அவசியம். எனவே இந்த மனதை பற்றி ஒரு கவிதையை நான் படித்து பின்பு ரெண்டு நிமிஷம் அதோடு முடிக்கிறேன். மனம் ஒரு குரங்கா பசுவா, மனம் ஒரு குரங்கா பசுவா. பலருக்கு மனம் ஒரு குரங்கு, சிலருக்கு அது ஒரு பசு போல். பலருக்கு மனம் ஒரு குரங்கு, சிலருக்கு அது ஒரு பசு போல். எண்ணிப்பார் மனிதனே யார் நீ இதில் என்று, எண்ணிப்பார் மனிதனே யார் நீ இதில் என்று. காட்டு மர கிளைகளில் தாவுது குரங்கடா, காட்டு மர கிளைகளில் தாவுது குரங்கடா, வீட்டு மர கட்டையில் கட்டியது பசுபடா, வீட்டு மர கட்டையில் கட்டியது பசுபடா. நிற்கின்றாய் நீயும் அங்கே எண்ணிப்பார் மனிதனே. மனதையும் தாவ விட்டால் அதுவே குரங்கடா, சிந்தையால் கட்டி வைத்தால் அதுவே பசுவடா. மனதையும் தாவ விட்டால் அதுவே குரங்கடா, சிந்தையால் கட்டி வைத்தால் அதுவே பசுவடா. முடிந்தாலே நீயும் மனிதனடா இங்கே, இல்லையால் இல்லை என்றால் நீயும் குரங்கடா. முடிந்தாலே மனிதனும் மனிதனடா நீயும் இங்கே, இல்லை என்றால் குரங்கடா. தாவும் குரங்கினால் யாருக்கு என்ன பயன், தாவும் குரங்கினால் யாருக்கு என்ன பயன், கறக்கும் பசுவினால் பாருக்கே பயன் பாலடா. கறக்கும் பசுவினால் பாருக்கே பயன் பாலடா. சொல்லடா மனிதனே, சொல்லடா மனிதனே, நீயும் குரங்கா மனிதனா. சொல்லடா மனிதனே, நீயும் குரங்கா மனிதனா. மண்ணுக்குள் மண்ணாகி மறைந்து போகும் மனிதனே, மண்ணுக்குள் மண்ணாகி மறைந்து போகும் மனிதனே, மனதுக்குள் விண்ணாகி எண்ணத்தில் உயரடா வாழ்வில். மனதுக்குள் விண்ணாகி எண்ணத்தில் உயரடா வாழ்வில். அறிவாலே உலகுக்கு பயனாவாய் வாழ்விலே. ஊட்டமாய் உயிருக்கு பசும்பால் ஆவது போல், ஊட்டமாய் உயிருக்கு பசும்பால் ஆவது போல், தேட்டமாய் வாழ்வுக்கு நல்லதையே நாடினால், தேட்டமாய் வாழ்வுக்கு நல்லதையே நாடினால், ஆற்றலாய் உணர்வாய், ஆற்றலாய் உணர்வாய் உறங்கும் உண்மைகளை, ஆற்றலாய் உணர்வாய் உறங்கும் உண்மைகளை. எனவே மனிதா மனிதா, எனவே மனிதா மனிதா, மனதினை வாழ்விலே குரங்கென தாழ்த்தாதே. மனிதா மனிதா, மனதினை வாழ்விலே குரங்கென தாழ்த்தாதே, பசுவென பயனாய் பாரிலே சிறந்திடு, பசுவென பசுவாய் பாரிலே சிறந்திடு. இதுதான் மனதை இன்னும் ஒரு சின்ன இது வருகிற நீங்கள் அன்பளிப்பாக ஏதாவது செய்திருந்தால் அனைத்தும் இங்குள்ள தமிழ், முஸ்லீம், சிங்கள பிள்ளைகள் நாங்கள் எல்லோரும் ஒரு குட்டி நாட்டுக்குள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒரு சின்ன வீட்டுக்குள் எப்படி நாங்கள் ஒரு குடும்பத்தை நடத்துகிறோமோ அதே போல் ஒற்றுமையாக வாழாவிட்டால் அந்த வீடு எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எல்லோரும் ஒற்றுமையாக வாழவைத்தான் நான் நோக்காக கொண்டு ஒரு ஒற்றுமைக்கு முன்னுதாரணமாக இந்த நூல் வெளியீடை வெளியிடுகிறேன். இதற்கு முன்பு பலர் இதை செய்திருக்கலாம். அது மட்டுமல்ல, நான் கனடாவில் வெளியிட்ட பதினாலாம் ஆண்டும் பதினாறாம் ஆண்டும் வெளியிட்ட நூல்களுடைய அத்தனை எந்த விதமான செலவு கூட எடுக்காமல் இங்கு உள்ள பிள்ளைகளுக்குத்தான் ஒவ்வொரு அமைப்புகளுக்கு கூட கொடுத்து உதவி இருக்கிறேன். அதுக்கு ஒரு ஆதாரங்கள் கூட எனக்கு இருக்கிறது. இந்த முறை நான் நேரடியாக வந்திருக்கிறேன் உங்களை பார்த்து. இங்கும் நான் பள்ளி மாணவர்கள் ஒருவரை ஒரு கொஞ்சம் பேரை மூன்று இன மக்களையும் தெரிவு செய்கிறேன். அது முடிய நீங்கள் தரும் அன்பளிப்பு என்னும் ஒரு இடத்தில் அறுபத்தஞ்சு கால் கை இயலாத கண் தெரியாத ஒரு எங்களோட இனத்துக்கு நாங்கள் செய்ய இருக்கிறோம். ஒரு அறுபத்தஞ்சு எழுபது பேர் அவர்களை நேரு சென்று அவர்களோட கதைத்து குலாவி அதை செய்ய இருக்கிறேன். அந்த ஏற்பாடை செய்து தந்தவர் கனடாவிலிருந்து யோகா பத்மநாதன் சொல்லி இந்த நூல் வெளியீடு எனக்கு சிறப்பாக ஆரம்பித்து வைத்தவர் கோதி அமுதன் சொல்லி அவருடைய உரிய உரிய நீங்கள் இப்போது பார்க்கலாம். அவர்தான் ஆய்வுரை செய்ய போகிறார். அவர்தான் என்னுடைய முதல் நூல் எல்லாத்துக்கும் ஆய்வுரை செய்தவர். எனவே அவருக்கும் நன்றி கூறி இங்கு எனக்கு பக்கத்துணையாக நின்ற அனைவருக்கும் நன்றி கூறி என்னை பற்றி இங்கே கூறியவர்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன்.